அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானுடைய நெருக்கத்திலே நாம் வந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய அனைத்து விதமான நன்மைகளையும் பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இந்த ரமலான் வருகிறது என்று சொன்னால் பள்ளிவாசல்கள், அதற்குண்டான ஏற்பாடுகள், மக்கள் தொழுகைக்காக வருவது, அதற்குண்டான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பது போன்ற காரியங்களில் மக்கள் இன்றைக்கு பரவலாக எல்லா இடங்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முஸ்லீம்களிலே பெரும்பாலான மக்களிடத்தில் எத்தகைய ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், ஒரு ஹதீஸ் வருகிறது, யார் ஒருவர் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று அவர் உளமாற நம்பிவிட்டார் என்று சொன்னால் அவர் நிச்சயமாக சுவனம் நுழைந்தே தீருவார் என்று அந்த ஹதீஸின் அடிப்படையில் முஸ்லீம்களிடத்திலே பரவலாக நாம் அல்லாஹுவை நம்பிவிட்டோம், இணை வைப்பது இல்லை. அல்லாஹ் திருக்குரானிலே இன்னொரு இடத்திலே சொல்கின்ற போது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரிக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷாஹு வ மன் யுஷ்ரிக பில்லாஹி ஃபகத் லல்ல லலாலன் பஈதா. அல்லாஹ் சொல்கின்றான், தனக்கு இணை வைக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இதை தவிர வேறு எதையும் தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவன் தூரமான வழிகேட்டிலே இருக்கிறான் என்று இந்த ஆயத்தின் அடிப்படையில் அல்லாஹ் சொல்கின்றான். அதே நேரத்திலே இந்த ஹதீஸின் அடிப்படையில் யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நம்பிவிட்டார் என்று சொன்னால் அவர் நிச்சயமாக சுவனம் போயே தீருவார் என்கின்ற அடிப்படையில் பெரும்பாலான மக்கள் முஸ்லிம்களிடத்திலே நாம தான் அல்லாஹ்வை நம்பிட்டோமே, இணை வைப்பது இல்லை, தர்காக்கு போவது இல்லை, மற்ற மார்க்கம் தடுத்த எந்த காரியத்தையும் நாம் செய்வதில்லை என்று முக்கியமான ஒரு கட்டளை இருக்கிறது அல்லவா, தொழுகை என்கின்ற இந்த கட்டளை, இதில் ரொம்ப பாரதூரமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் நம்மை எப்படியும் மன்னித்து விடுவான், நாம் எப்படியும் சுவனத்துக்குள்ளே நுழைந்து விடுவோம் இந்த ஹதீஸின் அடிப்படையிலே என்கின்ற ஒரு பலமான நம்பிக்கையின் காரணத்தினால் தொழுகையிலே ரொம்ப அசட்டுத்தனமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
பாருங்கள், இன்றைக்கு இந்த மேலப்பாளையத்தை பொறுத்தவரையிலும் சரி, ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சரி, நமது ஊரிலே மேலப்பாளையத்தினுடைய முஸ்லீம் பாப்புலேஷன் என்பது லட்சத்திற்கும் மேல், லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இங்கே இருக்கின்றார்கள், முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள். அதிலே சரிபாதி பெண்கள் ஜும்மாவுக்கு தொழ வருகின்றார்கள், ஏனைய நேரங்களிலே வீடுகளிலே தொழுது கொள்கின்றார்கள். ஆனால் ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் பள்ளிக்கு வர வேண்டும் அல்லவா? பள்ளியில் வந்து ஐந்து நேர தொழுகைகளையும் ஜமாத்தோடு வந்து தொழ வேண்டும் அல்லவா? அப்படியானால் இந்த மேலப்பாளையத்தினுடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷனுக்கும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் என்பது எல்லா பள்ளிவாசல்களையும் உள்ளடக்கி நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு ஐம்பதுக்கு நெருக்கமான பள்ளிவாசல்கள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய பாப்புலேஷன் என்பது சரிபாதி மக்கள் பள்ளிக்கு வந்தாலும் கூட ஐம்பதாயிரம் பேர் பள்ளிக்கு என்ன செய்ய வேண்டும்? எல்லா நேரங்களிலும் எல்லா வக்துகளிலும் பள்ளிக்கு வர வேண்டும். அதிலும் பகல் நேரங்களிலே வியாபார நிமித்தமாக, அலுவல் நிமித்தமாக, பள்ளிக்கூடம் நிமித்தமாக மக்கள் சென்றார்கள் என்று சொன்னால் அவர்களை கழித்து பார்த்தாலும் சுபுவுடைய நேரத்திலே பெரும்பாலும் என்ன செய்ய வேண்டும்? பள்ளிக்கு வந்தாக வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த பள்ளி வாசல்களில் எவ்வளவு மக்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் ஜும்மாவிலே அதிகப்படியாக ஒரு இருநூறு பேர் வருவார்கள். மற்ற தொழுகையினுடைய நேரங்களிலே பார்த்தோம் என்று சொன்னால் ரொம்ப சொற்பமாக ஒரு ரெண்டு சஃப்பு அல்லது ஒரு மூணு சஃப்பு இருக்கும். மகரிப்புல கொஞ்சம் கூட இருக்கும், இஷாவுல கொஞ்சம் இருக்கும். இதை தவிர்த்து பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய இந்த பாப்புலேஷனுக்கு தகுந்தாப்புல மக்கள் இருக்கிறார்களா என்று சொன்னால் பள்ளிவாசல் இது நமக்கு ரொம்ப கம்மி. ஆனாலும் அதுவே இன்றைக்கு வெறிச்சோடி காலியாக இருக்கிறது என்று சொன்னால் எந்த நம்பிக்கையில் மக்கள் இருக்கின்றார்கள்? தொழுகையிலே அவ்வளவு கவனக்குறைவாக இருக்கின்றார்கள், அதிலே அசட்டுத்தனமாக இருக்கிறார்கள். என்ன, அல்லாஹ் நம்மை மன்னித்து விடுவான், நாம் இணை வைப்பது இல்லை, ஷிர்கு செய்வது இல்லை, அதனால் நமக்கு எப்படியும் கண்டிப்பாக சோனம் நாம் உள்ளே போய் தீர்வோம் என்கின்ற அடிப்படையில் இந்த ஹதீஸுக்கு இப்படி ஒரு விளக்கத்தை அவர்கள் நம்புகின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவிலே சொல்கின்ற போது, அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமுன ஸலாத்த, அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையை நிலை நிறுத்துவார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ ஒரு மனிதர் முஸ்லீம் என்று சொன்னால் அவருடைய நம்பிக்கைக்கு பிறகு அடுத்த கட்டமாக அவர் செய்ய வேண்டிய அமல் எது என்று சொன்னால் தொழுகை. அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். தொழுகையை பற்றி திருமறை குர்ஆன் நெடுங்கிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அகைமுஸ்ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள். எங்கு பார்த்தாலும் தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருப்பான். ஒரு இடத்திலே தொழுகை நேரம் குறிக்கப்பட்டது என்று சொல்கின்றான். இப்படியாக இந்த தொழுகை வெறுமென நான் ஷிர்கு செய்ய மாட்டேன், ஆகவே நான் பள்ளிக்கு வரமாட்டேன் என்று ஒரு மனிதன் இருந்து விடுவான் என்று சொன்னால் அவன் இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் வரமாட்டான். கண்டிப்பாக ஒரு மனிதன் ஷிர்கு செய்யாமல் இருந்தாலும் கூட அடிப்படை கடமையாகிய இந்த கடமையை நாம் கண்டிப்பாக அனுதினமும் செய்தாக வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய நெருக்கத்திலே இருக்கின்றோம். இன்னும் ஒரு வாரம் இருக்கும். அதிலும் மற்றவர்களுக்கு ஒரு நாள் முந்திய பிறை பார்த்ததின் அடிப்படையில் நாம் ஒரு நாள் இந்த மாதத்தை முழுமையாக முப்பதாக்கி இருக்கின்றோம். ஆனால் நாம் பார்க்கக்கூடியது சனிக்கிழமை என்று நினைக்கின்றேன், அவர்கள் வெள்ளிக்கிழமை பார்ப்பார்கள். அது எப்படி இருந்து போகட்டும். ஆனால் இந்த ரமலானில் நாம் எடுக்கக்கூடிய, ரமலான் மூலமாக நாம் எடுக்கக்கூடிய பயிற்சி என்பது அடுத்த வருடம் வரையிலும் இந்த தொழுகை என்கின்ற இந்த இபாதத் நம்மோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நாடிய ஷிர்க்கு ஒரு மனிதத்திலே இல்லை என்று சொன்னால் தான் நாடிய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான். ஆனால் அதற்கு முக்கியமான ஒரு அம்சம் இருக்கிறது, தொழுகை என்கின்ற ஒரு அம்சம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தீர்ப்பளித்ததற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நாடியவர்களை, முஸ்லிம்களிலே மூமின்களிலே சில பேர் நரகத்திலே கிடப்பார்கள். ஒரு நீண்ட நெடிய ஹதீஸ் அது. நரகத்திலே ஒரு சாரார் நம்பிக்கை கொண்டவர்கள் நரகத்திலே கிடப்பார்கள். அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நாடியவர்களை வானவர்களுக்கு ஒரு கட்டளை இடுவான். தான் நாடிய அந்த முஸ்லிம்களை நரகத்திலிருந்து அவர்களை தூக்கி சுவனத்துக்குள்ளே அவர்களை புகர்த்துங்கள் என்று அல்லாஹ் அந்த வானவர்களுக்கு ஒரு கட்டளையை பிறப்பிப்பான். அந்த வானவர்கள் எதனுடைய ஒரு அடையாளத்தை வைத்து அந்த மூமின்களை நரகத்திலிருந்து தூக்குவார்கள் என்று சொன்னால், நரகம் என்பது பொதுவாக நாம் இங்கே பார்க்கின்றோம், கிரில் சிக்கன் போன்றவற்றை பார்க்கின்ற போது அப்படியே மிஷினில் கடந்து சுற்றிக்கிட்டே கிடக்கு. அது கொஞ்ச நேரத்தில் என்ன செஞ்சிடும், அதை அறுத்து அதை பக்குவப்படுத்தி உள்ளே போட்டு சுத்துகின்றார்கள். ஆனால் மனிதர்கள் நரகத்திலே கிடக்கின்ற போது உயிர் போகாது, உயிர் இருந்து கொண்டே இருக்கும். உள்ள கறிக்கட்டையா அப்படியே கடந்து வெந்துகிட்டு கிடக்கும் போதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரக்கமுடைய ரஹ்மான் அல்லவா, யார் ஷிர்க்கு செய்யவில்லையோ இணை வைக்கவில்லையோ அப்பேர் பெற்ற மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்திலிருந்து தூக்குவதற்கு வானவர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றான். அந்த வானவர்கள் எப்படி அடையாளம் கண்டுகொள்வார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அல்லாஹுடைய கடமைகளில் ஐந்து நேர இந்த தொழுகை என்கின்ற இந்த கடமை இருக்கிறது. இதை சரியான முறையில் நிறைவேற்றியவர்களை அவர்கள் நெத்தியில் உள்ள அந்த தொழுகையினுடைய அந்த சஜிதாவினுடைய தழும்பை வைத்து வானவர்கள் அவர்களை அப்படியே தூக்குவார்கள். அப்ப இந்த இடத்துல நாம் எல்லோரும் யோசிக்க வேண்டும், தொழுகை என்பது பிரதான ஒன்றாக இருக்கிறது. மனிதன் என்கின்ற அடிப்படையில் சிறு சிறு தவறுகள் செய்தாலும் கூட அல்லாஹ் நாடி மன்னிக்கின்ற பொழுது எப்பேர் பெற்ற மக்களை அல்லாஹ் அந்த நரகத்திலிருந்து விடுவிக்கிறான் என்று சொன்னால் தொழுகை இருந்தால் மட்டும்தான். அப்படி அந்த சஜிதாவினுடைய தழும்பை அடையாளத்தை வைத்து அந்த மனிதர்களை அப்படியே நரகத்தில் இருந்து தூக்கி மாஹுல் ஹயாத் என்று சொல்லப்படக்கூடிய சுவனத்தினுடைய சுவர்க்க சுவ சுனத்தினுடைய ஜீவ நீரூற்று என்கின்ற அந்த நீரிலே அந்த மனிதரை அப்படியே நனைத்து, ஹதீஸிலே வருகிறது, நரகத்தில் கடந்து கறிக்கட்டையாக கிடக்கும் போது அவனுடைய உடம்பு எப்படி இருக்கும்? இங்கே சாதாரணமாக ஏதாவது ஒரு ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஒரு எழுபது சதவீதம் உடல் கருகிவிட்டது என்று சொன்னால் இந்த மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும்? ஆ முடியல, டாக்டர்கிட்ட ஓடும்போது எதையாவது மேலே கொண்டு தேயுங்க என்கின்ற நிலை இருக்கிறது அல்லவா? ஆனால் அந்த நரகத்தில் கடந்து அப்படியே வெந்து கொண்டிருக்கின்ற போது இந்த மாவுல் ஹயாத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜீவ நீரூற்றை அப்படியே அவர் மேலே ஊற்றப்படுகின்ற போது சேத்திலே முளைத்த ஒரு வெள்ளை சேர் இருக்கிறது, அதுல பச்சை பச்சேன்னு முளைக்கக்கூடிய இந்த தானிய வித்து முளைத்து மேலே வந்தது என்றால் பார்ப்பதற்கு கண்ணுக்கு எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்குமோ அது போன்ற இந்த மனிதனுடைய உடல் அந்த மாவுல் ஹயாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜீவ நீர் பட்ட உடனே அவன் பழைய நிலைக்கு அப்படியே மாறிவிடுகின்றான். பிறகு அவன் சூனத்துக்குள்ளே போவதாக இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. இதன் மூலமாக நாம் எதை நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், தொழுகை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த தொழுகை இருந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், இதிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். வெறுமென நான் சிறுக்கே செய்ய மாட்டேங்க, இணையே வைக்கிறது இல்லைங்க அப்படின்ட்டு பள்ளி பக்கம் வராமல் இருக்கலாமா? தொழுகையை நிறைவேற்றலாமா இருக்கலாமா? மார்க்கத்திலே மிக மிக முக்கியமான ஒன்று கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொழுகை என்பது எல்லா நிலையிலும் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடியது. இந்த தொழுகை என்பது எல்லா நிலையிலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நாம் யுத்த களத்தில் கூட யுத்த களத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை மிக சுருக்கி தொழுதிருக்கின்றார்கள். ஒரு அணியினர் யுத்த களத்திலே இருப்பார்கள், இன்னொரு அணியினர் தொழுது கொண்டிருப்பார்கள். இவர்கள் யுத்த களத்துக்கு செல்வார்கள், யுத்த களத்தில் உள்ளவர்கள் மறுபடியும் தொழுகையிலே ஜாயிண்ட் ஆகி கொள்வார்கள் என்று நாம் செய்தியை பார்க்கிறோம் என்று சொன்னால் இந்த தொழுகை எவ்வளவு முக்கியமானது. ரமலானில் மாத்திரம் நீங்கள் பார்க்கலாம், ரமலான் வருவதற்கு முன்பாகவே பள்ளிவாசல் அப்படியே எல்லாம் மோதும் கூட்டம். சில பேர் இந்த நோம்போட தொழுகை எடுத்துறணும், இந்த நோம்போட தொழுகை எடுத்துறணும் என்று அதற்கென்று ஒரு ஆடையெல்லாம் தயாரித்து வைத்திருப்பார்கள். நல்ல விஷயம்தான், பள்ளிக்கு வர வேண்டும், தொழ வேண்டும், அது எதுவரையிலும் இருக்க வேண்டும். அந்த தொழுகை கபர்ல கொண்டு வைக்கக்கூடிய வரையிலும் இருக்க. இந்த தொழுகை என்பது ஏதோ ஒரு ரமலான் முடிந்ததற்கு பிறகு அப்போ அத்தோடு அந்த தொழுகையை விட்டுவிட்டு அடுத்த ரமலானில் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்தோம் என்று சொன்னால் நாம் நஷ்டவாளிகள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் அவர்கள் தொழுதிருக்கின்றார்கள். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அப்படிப்பட்ட இறை தூதர் அவர்கள் நன்மையை நமக்கு சொல்லித் தந்த அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஹதீஸ்களிலே வருகிறதே, திரும்ப திரும்ப கேள்விப்பட்ட ஹதீஸ் தான். சஹாபாக்கள் எல்லாம் என்ன செய்கின்றார்கள்? ஒரு தொழுகைக்காக அல்லாஹுடைய தூதருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற போது தாமதமாகின்றார்கள். அப்போது இரண்டு தோழர்கள் அல்லாஹுடைய ரசூல் அவர்களை அப்படியே தோளோடு தோளாக தூக்கி கொண்டு பள்ளிவாசலுக்கு வருகின்ற போது அவர்களுடைய இரு கால்களும் மஸ்ஜித் நபியினுடைய அந்த தளத்தின் மீது மண்ணு தானே போடப்பட்டிருக்கும். இன்றைக்கு இருக்கிற மாதிரி மார்பிள் அதெல்லாம் கிடையாது அந்த காலத்துல. அவருடைய அந்த மஸ்ஜித் நபியினுடைய பள்ளிவாசலில் அப்படியே தூக்கி வருகின்ற போது ரெண்டு கால்களும் பேலன்ஸ் பண்ண முடியாமல் கீழே தொங்குகிறது. அப்படியே கோடு போட்ட மாதிரி பள்ளிவாசலுக்கு வந்து அவர்கள் ஜமாத்தோடு தொழுதிருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய ரசூல் ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அப்படி கட்டளை பிறப்பித்திருக்கின்றான்? இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினீன கிதாப மௌகூதா. மூமின்களுக்கு தொழுகை ஆண் பெண் அனைவர்களுக்கும் நேரம் குறிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட தொழுகையை ஜமாத்தோடு தொழுக வேண்டும், நேரத்தோடு தொழ வேண்டும். ஆனால் அப்படி ஒரு நிலை இருக்கிறதா? சுபூக்கு ரமலானுக்கு சகர் வைத்து விட்டோம், பள்ளிவாசலில் போய் தொழுது கொள்வோம் என்று ரமலான் முழுவதும் சுபூர நல்ல கூட்டமா இருக்கும். அதற்கு பிறகும் அது தொடர வேண்டும் அல்லவா? அப்படித்தானே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டமைத்து தந்திருக்கின்றார்கள்.
மனிதன் பிறந்ததிலிருந்து தொழுகை எப்போது கடமையாகிவிட்டதோ அதை அவன் இறுதி வரையிலும் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அவன் வெற்றியாளனாக மாற முடியும். நரகத்துல கடந்து அல்லாஹ் காப்பாத்தன் என்று நினைக்கின்ற போது இந்த தொழுகை தொழுத அந்த நெத்தியினுடைய அந்த சஜிதா தழும்பு தான் நமக்கு என்னது, ஒரு பாதுகாப்பு அரண். அப்படி என்றால் இந்த தொழுகை எவ்வளவு முக்கியத்துவம். இந்த தொழுகையின் மூலமாக நமக்கு எண்ணற்ற பாதுகாப்பு அரண்கள் இருக்கிறது. அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்கின்ற போது இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபாய்ஷாஹி வல் முன்கர். அல்லாஹ் சொல்கின்றான், உமக்கு அறிவிக்கப்பட்ட இவ்வேதத்தை எடுத்துரைப்பீராக, தொழுகையை நிலைநாட்டுவீராக, மானக்கேடானவற்றையும் தீமைகளையும் தொழுகை தடுக்கிறது. அல்லாஹ்வை நினைவு கூறுவது மிகவும் பெரியதாகும், நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கு அறிகின்றான். அல்லாஹ் சொல்லுகின்ற போது, இந்த தொழுகை சொல்லுகின்ற போது, இந்த உலகத்தில் இன்றைக்கு இந்த நவீன உலகத்தில் பார்க்கின்றோம், எவ்வளவு கேளிக்கைகள், எவ்வளவு ஆபாசங்கள், எவ்வளவு அருவருத்தக்க செயல்கள். படித்தவனும் செய்யறான், படிக்காதவனும் செய்யறான். படித்தவர்களையும் நாம் பார்க்கின்றோம், படிக்காதவர்களையும் பார்க்கின்றோம். பஸ் ஸ்டாண்டுகளில் பார்க்கலாம், ரயில்வே ஸ்டேஷன்களில் பார்க்கலாம், மக்கள் நடமாடக்கூடிய சாலைகளில் பார்க்கலாம். தண்ணி அடிச்சுக்கிட்டு அப்படியே கிடக்கிறான். அவனுக்கு என்ன நிலையில் இருக்கிறோம் என்றே தெரியவில்லை. அந்த அளவிற்கு அவன் நிலையை அவன் அறியாத அளவிற்கு கிடக்கின்றான். இன்னும் மானக்கேடான சம்பவங்கள் எவ்வளவோ நடைபெற்றே கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எழுந்தோம் என்று சொன்னால், பேப்பர் பார்த்தோம் என்று சொன்னால், அருவருக்கத்தக்க செயல்கள் அனுதினமும் நடந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த தொழுகை இருக்கின்றது, இந்த தொழுகை முறை இருக்கிறது, இந்த இறை அச்சத்தின் மூலமான இந்த தொழுகை இருக்கிறதே, பாதுகாக்கும், உங்களை பாதுகாக்கக்கூடிய அரண். அதை பிராக்டிக்கலாக நாம் பார்க்கலாம், நடைமுறையிலே நாம் பார்க்கின்றோம், பார்க்கலாம். காலையிலே சுபுவை தொழுகின்றோம், சுபுக்கு பிறகு லொஹரை தொழுகின்றோம், லொஹருக்கு பிறகு அசரை தொழுகின்றோம், மகரிப்பை தொழுகின்றோம், இஷாவை தொழுகின்றோம். அல்லாஹுடைய அந்த நெருக்கத்தோடு, பள்ளிவாசலோடைய அந்த தொடர்போடு நாம் இருக்கின்ற பொழுது நாம் இது போன்ற எந்த கேளிக்கைகளாக இருக்கட்டும், அருவருக்கத்தக்க செயல்களாக இருக்கட்டும், மானக்கேடான காரியங்களாக இருக்கட்டும், அதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கின்றான். அப்படி என்றால் இந்த தொழுகை என்பது அவ்வளவு முக்கியமானது.
ஆனால் அப்படிப்பட்ட தொழுகையை இன்றைக்கு பாராமுகமாக சர்வ சாதாரணமாக நாம் விட்டு விடுவதை பார்க்கின்றோம். கேட்டால் மக்களிடத்திலே, பெரும்பாலான மக்களிடத்திலே நீங்கள் நான் சொன்ன இந்த ஒரு கணக்கை நீங்கள் போட்டு பாருங்கள். இவ்வளவு பெரிய மக்கள் முஸ்லீம்கள் நிரப்பமாக இருக்கக்கூடிய ஊர்களிலே எப்படி பள்ளிவாசல்கள் நிறைந்து வழிந்து காணப்பட வேண்டும்? இல்லை. ஏன்? அல்லாஹ் மன்னித்து விடுவான், அல்லாஹ் மன்னிப்பான். ஷிர்க்கு இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் மன்னிப்பான். அதே நேரத்தில் அவனுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு மனிதர் நோன்பு வைப்பதற்கு அவருக்கு எல்லா விதமான உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, அவர் நோன்பு வைக்க வேண்டும் அல்லவா? ஆரோக்கியம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, ஆனாலும் நான் நோன்பு வைக்க மாட்டேன் என்று அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்தால் அல்லாஹ் தண்டிக்க தான் செய்வான். அதுபோல ஒருத்தர் ஜக்காத்து கொடுப்பதற்கு அவருக்கு உண்டான தகுதி இருக்கிறது, அவர் ஜக்காத்து கொடுத்தாக வேண்டும். அப்படிப்பட்டவர் நான் கொடுக்க மாட்டேன், நான் அல்லாஹ்வை நம்புகிறேன், அல்லாஹ்வுடைய ரசூலை நம்புகிறேன், வேதத்தை நம்புகிறேன், ஆனாலும் ஜக்காத்து நான் கொடுக்க மாட்டேன் என்றால் அவர் இந்த இஸ்லாம் என்கின்ற இந்த வட்டத்துக்குள் வந்து விடுவாரா? அதுபோல் ஒருவர் ஹஜ்ஜி எந்த ஒன்றாக இருந்தாலும் அதற்குரிய அந்த தகுதி இருக்கின்ற பொழுது அதை செய்தாக வேண்டும். அதிலே மிக மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த தொழுகை. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை என்று ஒரு மனிதன் நம்பியதற்கு பிறகு அடுத்த கட்டம் அகீமுஸ்ஸலா, தொழுகையை அவன் நிலைநிறுத்த வேண்டும். அதைத்தானே நாம் வரலாற்று நெடுங்கிலும் பார்க்கின்றோம். அப்போ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த தொழுகையை அவர்கள் விடவில்லை என்று சொன்னால், நெருங்கி வருகிறது ரமலான். போன வருடம் இருந்தவர்கள் இந்த வருடம் நம்மை விட்டு சென்றவர்கள் அநேக பேர் இருக்கலாம். நீங்க லிஸ்ட் போட்டு கணக்கு போட்டு நீங்க அப்படியே ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆமா அவர் போயிட்டார்ல, இவரு போயிட்டார்ல, இந்த அம்மா போயிட்டாங்கல்ல, அடுத்த வருடம் எப்படி என்று நமக்கு தெரியாது. அடுத்த வருடம் நாம் இருப்போமா இருக்க மாட்டோமா என்பது நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அத்தோடு நம்முடைய ஆயுளில் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கப்பட்ட அந்த ஆயுளில் நம்முடைய ஒரு வருடம் நாம் கடந்து விட்டோம் என்கின்ற எண்ணம் வர வேண்டும். ஒரு வருடம் நமக்கு போயிடுச்சு, நமக்கு இருந்த இந்த தவணையில ஒரு வருஷத்தை நாம் இழந்து விட்டோம் என்கின்ற உளவியல் ரீதியாக உள்ளபூர்வமாக ஒரு எண்ணம் நமக்கு வர வேண்டும்.
இதை இந்த ரமலான் வருகிறது என்று சொன்னால் அது நம்மை பக்குவப்படுத்துவதற்கு பள்ளிவாசலோடு ஒரு தொடர்பில் இருக்க வேண்டும். ஜமாத்துடைய தொழுகைகளை பேணி பா பேணி பாதுகாத்து தொழக்கூடியவர்களாக வர வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மாசத்தை முடித்துவிட்டு ரமலான் முடிந்ததற்கு பிறகு நகை நகைச்சுவையாக கூட சொல்லுவார்கள், ரமலான் முழுவதும் பள்ளிவாசலுக்கு வந்தவர்களை நீங்கள் தேடி பிடித்து கொண்டு வார்கள், மறுபடியும் இந்த பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல், மஸ்ஜித் ரஹ்மான் பள்ளிவாசல் அவர்களை எதிர்பார்க்கிறது என்று நகைச்சுவையாக சொல்லக்கூடிய அளவிற்கு மக்களுடைய நிலை அப்படித்தான் இருக்கிறது. அப்படி இருந்துவிடக் கூடாது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இந்த ரமலான் நெருங்குகிறது என்று சொன்னால் நாம் இதன் மூலமாக சில நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல அமல்களை கற்றுக்கொள்ள வேண்டும். மார்க்க விஷயத்திலே திருமறை குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் ஓதுவதற்குண்டான முயற்சி எடுக்க வேண்டும். தொழுகையிலே சில துவாக்கள் தெரியாதவர்கள் இந்த துவாக்களை மனனம் செய்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். தொழுகையிலே சில பிரார்த்தனைகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அனுதினமும் சொல்லித் தந்தார்களே, அந்த பிரார்த்தனை என்னென்ன பிரார்த்தனை என்று தெரிந்தவர்களிடத்திலே கேட்டு இதையெல்லாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த ரமலான். நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் தீய காரியங்களை நம்மிடத்திலிருந்து அதை விலகி ஓடுவதற்கும் தான் இந்த ரமலான் நம்மை அடைகிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இணை வைக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு சுவர்க்கத்தை தருவான். அதே நேரத்திலே அமல்களையும் நாம் செய்ய வேண்டும். அமல்கள் எதுவும் செய்யாமல் நான் இணை வைக்கவில்லை என்று நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய எல்லா கட்டளைகளையும் விட்டவர்களாக மாறிவிடுவோம். அதற்குண்டான தண்டனையை நாம் பெற்றுத்தான் ஆக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நாடியவர்களை மன்னித்து அந்த சுவனத்துக்கு கொண்டு வருகிறான் என்று சொன்னால் அதற்கு மிக மிக அடையாளமாக இருந்தது தொழுகை என்கின்ற அந்த மனிதனுடைய அந்த சஜிதா தழும்பு. ஆகவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொழுகையை நம்முடைய இறுதி மூச்சு உள்ள வரையிலும் பேணி பாதுகாத்து தொழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.